அக்கா நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தோம்னா anthanan அவர்கள் இணைஞ்சிருக்காரு. ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பத்தி தான் பேச போறோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ட்ரெய்லர் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு சார்? ஏன்னா most anticipated one last time தான் சொல்லலாம், கடைசி ட்ரெய்லர்னு சொல்லலாம். காலையிலேருந்து ஒரு ஹைப்பாக தான் இருந்துச்சு, ட்ரெய்லர் வந்துருச்சு, எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம், ஆமாம். அதை பிரித்து மேய்ஞ்சிட்டார் அப்படி தான் நம்ம சொல்லணும்.
ஆ.
நமக்கே எப்படி இருந்ததுன்னா அவருடைய ரசிகர்களுக்கே எப்படி இருக்கும்.
ம்.
அவருடைய தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் கொண்டாடி தீக்குறாங்க.
ம். ம்.
அதாவது அந்த ட்ரெய்லர் வந்து இவ்வளவு ஸ்பீடாக பார்வையாளர்களை அப்படியே கடந்து போயிட்டே இருக்காங்க.
ம்.
அப்படியே பேய் வேகத்தில் போயிட்டுருக்கு ட்ரெய்லரு.
ம். ம்.
அது வந்து ரொம்ப பேக்கடான ஒரு ட்ரெய்லராக இருக்குது.
ம்.
எங்கெல்லாம் ஆக்ஷன் இருக்கணும், எங்கெல்லாம் சென்டிமெண்ட் இருக்கணும், எங்கெல்லாம் பொறி பறக்கிற வசனங்கள் இருக்கணும், ஸோ அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லு சார்.
ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம்,
இப்ப நிறைய பேர் சொல்றாங்க இது பகவத் கேசரி ரீமேக்ன்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. சில பேர் ஆமாப்பா அதோட பிளாட் எடுத்துட்டாங்க, அதோட அடித்தளத்தை எடுத்து தான் பண்ணியிருக்காங்க.
அடித்தளம் இல்லை, முழுத்தளமே அதுதான்.
சரி, நான் கொஞ்சம் இன்டைரக்டா சொன்னேன். எப்படி இருக்கா உண்மையில பகவத் கேசரி தானா?
நிறைய இந்த ட்ரெய்லர்லேயே நிறைய ரிசம்பிளன்ஸ் இருக்குது.
ம். ம்.
அது இல்லாமல் சில காட்சிகள் கொஞ்சம் புதுசாக இணைச்சிருக்காங்க. அது நல்லா தெரியுது.
தெரியுது சார். இப்ப ஆன்லைன்ல இருந்து பார்த்தோம்னா அவரோட சரி ட்ரெய்லர்லேயே பார்த்தோம்னா அவரோட பேசக்கூடிய வசனங்கள் தான் ரொம்ப அனல் பறக்கிற மாதிரி இருக்கு. அவர் இன்டைரக்டா டைரக்டாவே சொல்றாருன்னு கூட வச்சுக்கலாம். மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சு உள்ள வந்தீங்கன்னா நீ தான் அழிஞ்சு போயிடுவேன்னு சொல்ல வருது. அந்த அவர் பேசக்கூடிய வசனங்கள்லாம் எப்படி இருக்கு?
அதாங்க, ரொம்ப காலமாக வந்து ஒரு படங்களில் எதை செய்ய தவறுனாரோ அதை இந்த படத்தில் செய்கிறார். எப்போவுமே அரசியலுக்கு வர்றோம்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா ஒரு ஒரு படத்துலையும் அந்த வசனங்களை ரொம்ப கூர்மையாக நாம் வந்தால் என்ன செய்ய போகிறோங்கிறத இப்போ எம்ஜிஆர் மாதிரி நீங்கள் படங்களில் வசனங்களால் சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம். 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 ம்.
அதை வந்து விஜய் செய்ய தவறிட்டாருன்னு நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தேன்.
ம்.
இந்த படத்தில் வந்து ரொம்ப தெளிவாக அதை செஞ்சிருக்கார்.
ஓகே.
ஏன்னா அவருக்கான சரியான அரசியல் படம்னா இதுவாக தான் இருக்கும்.
இருக்கு. ம்.
ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கரெக்டாக அந்த பஞ்செல்லாம் அடிக்கிறாங்க.
ம்.
அதான் சொல்கிறேனே, நான் வந்து அதான் I am வெயிட்டிங்னு சொல்ல வர்றாரு, I am coming.
இல்லை சொல்ல கம்மிட்டாரு.
அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிகள்லாம் ஒரு ரூமில் வச்சு சாட்டையால் அடி என்ன அடிக்கிறாரு, உங்களெல்லாம் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணது சொன்னால் கொள்ளை அடிக்கிறீங்க, கொலை பண்ணுறீங்களாடான்னு போட்டு அடிக்கிறாரு.
அதில் சாட்டையால்
அது மக்களுடைய கேள்வியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம பார்க்குறோம்.
கேள்வியா இருக்கு. ம்.
அதிகாரம் யார் கையிலலாம் இருக்கோ அவங்க வந்து தன்னுடைய கடமையை விட்டுட்டு வேறு என்னென்னவோ இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த வருத்தம் வந்து மக்களுக்கு இருக்குது. யாராவது ஒருத்தன் தட்டி கேட்க வரமாட்டானான்னு கேட்குற எண்ணம் வந்து எல்லார்ட்டையுமே இருக்குது.
ம்.
ஸோ அதை வந்து படத்தின் மூலமாக சொல்லியிருக்கிறாரு. நிஜத்தில் சொல்லுவாரான்னு நமக்கு தெரியல.
தெரியல.
தேர்தல் களம் என்ன அவருக்கு வாய்ப்பு கொடுக்க போகுது, என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.
ம்.
பட் படத்தில் இந்த மக்கள் என்ன நினச்சாங்களோ, அவருடைய ரசிகர்கள் என்ன நினச்சாங்களோ அதை வந்து அழகாக சொல்கிறார் அவர்.
ம். சார், படத்தோட மிக முக்கியமான டைலாகா பார்க்கணும்னா, என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறதெல்லாம் வேலையெல்லாம் வேணாம், நான் திரும்பி போற ஐடியாவே இல்லைன்னு தான் சொல்லுவாரு. ஏன்னா இது அப்படியே அவரோட அரசியலோ ஒத்து போகுதுன்னு தான் சொல்லி ஆகணும்.
ம் ம்
பல்வேறு அவதூறுகள், இவர் அஃபேர் அது இதுன்னு அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் நோண்டி அவர் அசிங்கப்படுத்தி எல்லாம் பேசுறதெல்லாம் இருக்கும்போது நான் திரும்பி போற ஐடியாவே இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
ம்
இது மூலமா அவர் இன்னொரு தடவை சொல்றாரா, நான் சினிமா அரசியல் விட்டு போகிற ஐடியாவே எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வர்றாரா?
ஆமாம்மா, இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க இந்த அவதூறுகள் இன்னும் அதிகமாகும்.
அதிகம்.
அதை அவர் எதிர்பார்த்துருப்பார்ல.
ம், ம், ம்.
முதல் மாநாட்டிலே அவர் என்ன சொன்னார்? இந்த அசிங்கப்படுத்துறது கேவலப்படுத்துறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன்னு தானே சொன்னார்.
ம். ம், ம்.
ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி தானே ஒன்று ஒன்று நடக்குது.
ம். ம், ம்.
ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, ஒரு ஆடியோ லான்ச் நடக்குது.
ம்.
அங்கே திரிஷா இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
திரிஷா இருந்தால் இப்போ நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரியாமல் அவங்க கண்ணுக்கு மட்டும் எப்படி தனியாக தெரிஞ்சாங்கன்னு நமக்கு தெரியல.
ம். ம், ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த அவதூறுகள் இருக்குல்ல, அது வந்து அவரை எவ்வளோ ஊன் பண்ணுதுங்கிறத இந்த படத்தில் அவர் சொல்கிறார்.
ம், ம். ம்.
நீ என்ன வேணாலும் சொல்லு, என்ன தடுத்து நிறுத்த முடியாதுங்கிறது தான் அவர் சொல்கிறார்.
ஓகே. வசனமா இருக்கு சார். பல்வேறு டைலாக்குகள், இந்த முக்கியமா இந்த வசனங்கள் எல்லாமே வினோத் எழுதுற மாதிரி தெரியல. நான் சொல்றேன்பா நீ எழுதுப்பா, நான் சொல்றதை நீ எழுது அப்படின்ற மாதிரி தான் விஜய் சார் பண்ண மாதிரி இருக்கு. அவர் உண்மையாலுமே அவர் இந்த விஷயங்கள்லாம் அவர் ரொம்ப அஃபெக்ட் பண்ணியிருக்கு நீங்க நினைக்கிறீங்களா? அரசியலுக்கு வந்து அவர் ரொம்ப காயப்பட்டிருக்காரு, அதனாலே பல டைலாக் இவர் எழுதியிருக்காரு.
இல்லை, உண்மைதான் உண்மைதான். எம்ஜிஆரை காயப்படுத்தாதது ஒன்றும் விஜயை பண்ணில்ல.
ம்,
அவரும் அந்த மாதிரி தான் நின்னார்.
ம்.
எவ்வளவோ அவரை வந்து அசிங்கப்படுத்தியிருக்கிறாங்க.
ம், ம், ம்.
பல நடிகைகளோட அவரை தொடர்பு படுத்தி பேசுறது, ஸோ என்னென்னவோ பண்ணாங்க.
ம், ம். ம்.
ஸோ எல்லாத்தையுமே அவர் கடந்து வந்தார். ஸோ அந்த மாதிரி வந்து இவருக்கும் தொடர்ந்து இங்கே நடந்துகிட்டே இருக்குது.
ம். ம்.
அப்போ அந்த வலி இருக்கும்ல, அதை வந்து ஒரு பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு எங்கடா இறக்கி வைக்கணும்னு நினச்சாரு, அங்கே இறக்கி வச்சுட்டார்.
ம், ம், ம். ம்.
இது வந்து மக்கள் மத்தியில் இறக்கி வச்சதாக தான் அர்த்தம். ஒரு படத்தில் அவர் இறக்கி வச்சுட்டாருன்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
கண்டிப்பா.
மக்கள் மத்தியில் பாருங்கள் என்ன இப்படிலாம் சொல்கிறாங்க.
சார், இப்ப படத்தோட கேமியோ யாராவது வர மாதிரி உங்களுக்கு ஏதாவது தகவல் இருக்கா? இல்ல ட்ரெய்லர் பார்க்கும்போது அப்படி ஏன்னா சில
இல்லைங்க, யாரும் வரமாட்டாங்க. சும்மா இப்போ அடிச்சு விட்றது என்ன, மலேசியாவுக்கு அஜித் வராரு, தனுஷ் வராரு, சிம்பு வராருன்னு சொன்ன மாதிரி படத்தில் அவர் வராரு இவர் வராருன்னு ஏதாவது வந்து விடுவாங்க.
ம், ம். ம். கண்டிப்பா.
அதெல்லாம் வாய்ப்பு
சார். அதே மாதிரி இப்ப திரும்பவும் அந்த பராசக்தி விசஸ் ஜனநாயகனை தான் நம்ம எடுத்துட்டு வர வேண்டியதா இருக்கு. அவங்க ஆடியோ லான்ச் பண்ற நேரத்துல இவங்களும் அதை ப்ரீமியர் போடுறாங்க. இவங்களுக்குள்ள இருக்கிற நடக்கிற ஏன் இப்படி எல்லாரும் ஒரே நாள்லயே வந்து வந்து போறாங்க? அடுத்த சண்டே நடக்க போகுது.
இல்லை. ஒரு பக்கம் அது போட்டியாக இருந்தால் கூட இன்னொரு பக்கம் நெருக்கடி தான்.
நெருக்கடி தான்.
இப்போ ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தானே திரைக்கு வராங்க. அப்போ அவங்க அதை எப்போ போடுவாங்க?
ம், ம்.
படம் ரிலீஸ் ஆகி அது போட்டு பிரயோஜனம் இல்லை. ஆடியோ லான்ச்சை ரிலீஸுக்கு முன்னாடி தானே போடணும்.
ம், ம். ம்.
அப்போ நாட்கள் குறைவாக இருக்கும்போது அவங்க சண்டே ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இவங்களும் சண்டேங்கிறாங்க, அவங்களும் சண்டேங்கிறாங்க, அதில் தப்பு இல்லை.
ம். ம்.
ஆனால் ஒரே நேரத்தில் வர்றது தான் தப்பாக இருக்குது.
ம், ம், ம்.
இதே வந்து எடிட் பண்ணி நீங்கள் ஒரு 1 hour முன்னாடி வந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை.
ம்.
இப்போ ஜனநாயகன் ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க அவங்க இந்த தேதி தான்ட்டு.
ம், ம். ம்.
ரெண்டாவது அறிவித்தது சன் பிக்சர்ஸ், சன் டிவி.
ம். ம். ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணணும், ஒன்றும் இது இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அவங்க சொல்லணும், அல்லது ப்ரீவியஸாக அவங்க வரணும்.
ம். ம். ம்.
இது ரெண்டும் இல்லாமல் அதே நேரத்தில் வர்றது தான் போட்டியை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம். ம். ம்.
அது அவசியம் இல்லாதது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எதை பார்க்குறதுக்கு மக்கள் உட்காருவாங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது எதற்கு வந்து ஒரு தேவையில்லாத போட்டி?
சரி, இப்போ என்னதான் நடக்குது? ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாவே இருக்கு, ஏன் இப்படி அடிச்சுக்கிறாங்க? ஒன்னா பல்வேறு மற்ற இண்டஸ்ட்ரியில அவ்வளோ ஒத்துமையா இருக்கும். ஒன்றும் இல்லை, பிரபாஸ் இப்போ ஒரு ஈவெண்ட்ல சொல்லியிருப்பாரு, சிரஞ்சீவி சீனியர் சீனியர் தான், ஜூனியர் ஜூனியர் தான் அப்படின்றப்பாரு.
ஆமாம் ஆமாம்.
ஒரு அந்த தன்மை வந்து பிரபாஸ்க்கு இருக்கு. இதுல எஸ்கே குத்த சொல்றதா இல்ல அவங்க டான் பிக்சர்ஸ் சொல்றதா தெரியல. ஏன் ஒரே நாள்ல இவரு பிரீமியர் விட்டா நானும் இல்லை அதை பிரீமியர் விடுவேன், ஏன் இந்த போக்கை தொடர்ந்துட்டு?
இல்லை, அதற்கு சிவகார்த்திகேயன் காரணம் கிடையாது ஒரே நேரத்தில் வர்றது. இந்த ப்ரீமியர்லாம் நீங்கள் இது பண்ணுங்கள்லாம் அவர் சொல்லியிருக்க போகிறதில்ல.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பிரபாஸ் எப்படி சொன்னாரோ அந்த மாதிரி சிவகார்த்திகேயன் இன்றைக்கி பராசக்தி ஆடியோ லான்ச்சில் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ம்.
ஏன்னா நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிற நேரம் நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, தெரியல.
ம். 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 ம்.
ஒருவேளை அவர் வந்து எங்களுக்குள்ள சண்டையை மூட்டாதீங்க, நான் அப்படிலாம் நினைக்கலன்னு சொல்லுவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ம்.
சொன்னால் ஒரு பெரிய மனுஷன் சொல்லுவாரான்னு எனக்கு தெரில.
ம். ம். சார், நான் முக்கியமான ரெண்டு கேள்வி நீங்களே வந்துட்டீங்க. இதுவுமே ஒரு கேள்வி. பராசக்தி ஆடியோ லான்ச் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த தேதியில எப்படி ட்ரெய்லர் வருது? ஜனநாயகன் ட்ரெய்லர் வருது.
இல்லை ஜனநாயகன் அதை தான் நான் சொல்கிறேனே, ரெண்டுமே நெருக்கடிக்கு ஆளாயிட்டாங்க.
ஓகே. ம். ம். ம்.
இப்போ குறிப்பிட்ட தேதிக்குள்ளே இவங்க எல்லாத்தையுமே இறக்கி ஆகணும், வேறு வழி இல்லை.
இறக்கி ஆகும். Okay okay
அப்போ அவர் வர்றாரு இவர் வர்றாருன்னு அவங்க வெயிட் பண்ண முடியாதுல்ல.
okay.
நீங்கள் கொஞ்சம் டயத்தை முன்ன முன்ன வச்சுக்கிட்டு அதை கொண்டு வந்துடணும், அவ்வளோதான்.
சார், மிக முக்கியமான கேள்வி சார். பராசக்தி ஆடியோ லான்ச் சிவகார்த்திகேயன் என்ன பேசினா நல்லா இருக்கும்? அவர் என்ன பேசுவாருன்னு யாருக்குமே தெரியாது. இதை ஒரு வார்த்தை எஸ்கே சொல்லிட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும், எல்லாம் இது எந்த இஷ்யூ வராதுன்னா என்ன அவர் என்ன பேசினா நல்லா?
நான் இப்போ சொன்னேனே, அவர் வந்து எப்போ என்னுடைய அண்ணன்னு அவர் நீண்ட காலமாக சொல்கிறார் விஜயை.
ம். ம். ம்.
விஜய் மீது அவருக்கு ஒரு பெரிய பேரன்பு இருக்குது, அதெல்லாம் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம். மாத்தி. ம்.
ஆனால் விஜய்க்கு சிவகார்த்திகேயன் இப்படிலாம் செஞ்சாராங்கிற ஒரு தகவல் போயிருக்கு. அவர் வருத்தத்தில் இருக்கார், கட்டாயமாக அதை அவர் வெளிப்படுத்தியிருக்கார்.
அப்படிங்களா சார்? ஓ!
சிவகார்த்திகேயனா அப்படின்லாம் கேட்டிருக்காரு அவர்.
ஓகே.
ஸோ அதனால் அந்த வருத்தம் அவருக்கு இருக்குது.
ஓகே.
ஸோ அதை வந்து சரி பண்ணுவது மாதிரி இந்த மேடையில் அவர் பேசினாருன்னா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும் சார். ஆனால் விஜய் சார் விஷயம் போயிடுச்சு, எஸ்கே தான் காரணம் அப்படின்ற மாதிரி
ஒரு வகையில் அவரும் காரணங்கிறது அவருக்கு போய் அவர் ஃபீல் பண்ணதாக சொல்கிறாங்க.
புரிஞ்சுது. விஜய் ரொம்ப வருத்தப்பட்டதா தான் சார்.
ஆமாம் ஆமாம்.
இந்த துரோகத்தை அவர் எப்படி, ஐ மீன் துரோகம்னு சொல்லாம தெரியல, இந்த இது எப்படி தான், ஏன்னா துப்பாக்கியை கொடுத்தவரே அவர் தான். அவருக்கு இப்போ எப்படி அதை ப்ராசஸ் பண்ணி பார்த்து
இல்லைங்க, சினிமாவில் வந்து இதெல்லாம் ரொம்ப சகஜம்.
சகஜம்.
நீங்கள் லாங் டேர்ம் ஒருத்தர் நண்பராக இருப்பார் அப்படின்னா சொல்லவே முடியாது.
ம். ம். ம்.
இன்றைக்கி ஒரு முடிவில் இருப்பாங்க, நாளைக்கு வேற ஒரு முடிவு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்.
சினிமாவில் ரொம்ப சகஜம். ஸோ அதனால் அவர் வந்து அதெல்லாம் ரொம்ப அப்படியே வந்து அப்படியே திகச்சு போயெல்லாம் நிற்க போகிறதில்ல.
அன்னைக்கு
என்னடா நம்ம ஒன்று நினச்சா அவர் அப்படி இருக்காரு, அவ்வளோதான்.
30 வருஷத்துல நான் நிறைய பார்த்துறேன்.
அதை தாண்டி அவர் மற்ற வேலைகள் நிறைய இருக்குது, அதெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க.
ஓகே. சரி சரி, இந்த பகுதியில் இறுதி கேள்வி சார். சிவகார்த்திகேயனோட போட்டோ வந்திருக்கும், கருப்பு சட்டை மஞ்சள் கலர் துண்டு போட்டு ஒரு போட்டோ வந்திருக்கும். அது எல்லாருமே என்ன சொல்றாங்க உங்களுக்கு உண்மையாலுமே அது அந்த மாதிரி தான் இருக்கா? அது எல்லாருமே அது வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அப்படின்னு சொல்றாங்க. திராவிட கட்சிகளோட கொள்கைகளை தான் இவர் தாங்கி வராரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, முத்தமிழனோட ஒரு பிளாஷ்பேக் போர்ஷன் தான் அவர் நடிக்கிறாருலாம் சொல்றாங்க. என்ன நடக்குது?
இல்லை, எனக்கு அது உறுதியாக தெரியல.
ஆ.
பட்டு அப்படி இருந்தாலும் தவறு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அன்றைக்கி 60களில் கலைஞருடைய ஸ்பீச்சு, அந்த மாணவர்களுடைய எழுச்சிக்கு கலைஞருடைய ஸ்பீச் ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கு.
ம். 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 ம்.
அன்றைக்கி அவர் மட்டும் அல்ல, பல தலைவர்கள் வந்து அன்றைக்கி ஒரு மிகப்பெரிய பேச்சாளர்களாக இருந்திருக்கிறாங்க.
ம்.
ஒரு உணர்ச்சி புலம்பெல்லாம் பேசியிருக்காங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது கலைஞர் இவ்வளவு வருஷம் ட்ராவல் பண்ணி இவ்வளோ பெரிய ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரு.
ம். ம்.
அந்த இயக்கத்தில் ஈர்க்கப்பட்ட ஒரு மாணவராக வரும்பொழுது அதே மாதிரி ஒரு மஞ்சத்துண்டை கலைஞர் அப்போ போடல.
ம். ம். ம்.
அவர் வந்து இப்போ மஞ்சள் துண்டு போட ஆரம்பித்து இப்போ இறுதி அவர் இறக்கிறதுக்கு ஒரு 10 வருஷமாக தான் போட்டுக்கிட்டு இருக்காரு.
இது போட்டுட்டு இருக்காரு. ஆமா.
அப்போல்லாம் அவர் வந்து மஞ்சள் துண்டுலாம் போட்டதே கிடையாது.
ம். ம்.
ஸோ அதனால் இவங்க எதுக்காக அந்த குறியீடை வச்சாங்கன்னு நமக்கு தெரில.
தெரியல.
பட் வச்சாலும் தப்பு இல்லைங்கிறேன் நான்.
ஓகே. அதனால எதுவும் தப்பு இல்லை. இப்ப இதனால பாத்தியா திராவிட கட்சிக்கு சப்போர்ட் பண்றா உன்னை அடிக்க அந்த மாதிரிலாம் எஸ்கே
ஏங்க அது கேரக்டருங்க. அன்னைக்கு திமுக என்னவா இருந்ததுங்கிறது தான் கதையே.
கதையே. ஓகே.
நீங்கள் அந்த கேரக்டரை விட்டுட்டு எப்படி அவர் வேற ஒன்று பண்ண முடியுமா? தவெக கொடியை போத்தி நீங்கள் அதை வந்து நம்ம அது எல்லாத்துக்கும் நம்ம குறை சொல்லிகிட்டு இருக்க முடியாது இல்லையா?
அது சார், ஆனா அந்த போஸ்டர் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். எல்லாருமே நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியதா இருக்கு. திராவிட கட்சிகளோட கொள்கையில தான் அவர் தாங்கி வராருன்னு. அது உண்மையா?
அதுதானேங்க கதையே, அதுதானேங்க.
அதான் கதையா தான்.
அதை வந்து எப்படி மாற்ற முடியும்? ஒரு வரலாற்றை எப்படி திருத்து சொல்ல முடியும்?
ஓகே.
அதனால் படம் வந்த பிறகு அது ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும்.